நேயர்களுக்கு அன்பு வணக்கம். மீண்டும் ஒரு திரை விமர்சனம் நிகழ்ச்சியில் உங்கள் எல்லாருமே சந்திக்கிறதுல உள்ளபடியே எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. எப்படி இருக்கீங்க? நலமாக இருக்கீங்களா? இன்றைக்கி நம்மளுடைய திரை விமர்சனத்தில் நம்ம என்ன திரைப்படத்தை பற்றி விமர்சனம் பண்ண போகிறோம் அப்படின்னா, ட்ராமா அப்படிங்கிற ஒரு திரைப்படம். ட்ராமா அப்படின்னோடனே உங்களுக்கு தெரியும், அவசர சிகிச்சை காலத்தில் ரொம்ப ரொம்ப கவனிக்கக்கூடிய ஒரு விஷயத்தை கவனிக்கக்கூடிய பேஷண்ட்ஸை வைத்திருக்கக்கூடிய இடம் அது. ட்ராமா கண்டிஷனில் இருக்காங்க. ட்ராமா அப்படின்னு சொல்லிட்டு போட்டு அந்த அறையை கூட நம்ம வந்து தடுத்து வச்சுருப்போம் இல்லையா? ஒரு மருத்துவமனையில் பார்க்கக்கூடிய இடம் தான் ட்ரோமா அப்படிங்கிறது. இந்த ட்ரோமா அப்படிங்கிற அந்த தலைப்பை திரைப்படத்திற்கு வச்சுட்டு ஒட்டுமொத்தமாக எல்லாரையும் ஒரு எதிர்பார்ப்பை உருவாக்கி இருக்கக்கூடிய இந்த குழுவினருக்கு முதல்ல நம்மளுடைய பாராட்டுக்களை தெரிவிச்சுக்கலாம். என்ன காரணம் அப்படின்னா, இந்த ட்ரோமா அப்படிங்கிற பெயர் வந்து ஆங்கிலமாக இருந்தாலும் கூட இந்த படத்திற்கு மிக மிக அவசியமான கவனிக்கக்கூடிய ஒரு விஷயம் என்பதை மக்கள் பார்வைக்கு கொண்டு வந்து சேர்த்திருக்காங்க இல்லையா? அதுக்காகவே நம்ம பாராட்டலாம். சரியா? ரைட். எடுத்தோன்னு ஒரு பாராட்டு அப்படின்னு நீங்கள் கேட்டிங்கன்னா, நிச்சயமாக தமிழ் சினிமாவில் சில திரைப்படங்களை பேச ஆரம்பிக்கிறப்பயே நம்ம வந்து பாராட்டுகளோடு தொடங்குறது ரொம்ப அவசியம். ஏன்னா ஒரு சினிமாவை கொண்டாடுவதும் ஒரு சினிமா குறித்த விமர்சன பார்வையை முன்வைக்கிற பொழுதும் அதற்கான சில விஷயங்களை நம்ம வந்து கவனமாக பேசும்பொழுது அது மக்களால் கொண்டாடப்படும். அந்த திரைப்பட கலைஞர்களும் மக்களால் வரவேற்கப்படுவார்கள், ஆராதிக்கப்படுவார்கள், ஆதரிக்கப்படுவார்கள் அப்படிங்கிறது உண்மை இல்லையா? சரி வாங்க, இன்றைக்கி திரை விமர்சனத்தில் ட்ராமா திரைப்படத்தினுடைய விமர்சனத்தை முழுமையாக பார்க்கலாம். இந்த படத்தினுடைய கதை என்ன அப்படின்னு சொல்கிறதுக்கு முன்னாடி ஒரு முக்கியமான விஷயம் சொல்லலாம். குற்றம் 23 அப்படின்னு ஒரு சினிமா வந்தது. நீங்கள் பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன். ஒரு 6-7 ஆண்டுகளுக்கு முன்னாடி வந்த திரைப்படம். இந்த குற்றம் 23 திரைப்படம் பார்த்தவங்களுக்கு நிச்சயமாக இந்த திரைப்படத்தினுடைய ஒன்லைன் ஸ்டோரி ஈஸியாக பிடிச்சிக்க முடியும் உங்களால். குற்றம் 23 படம் பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன். ஸோ இந்த திரைப்படத்திற்கும் இந்த படத்திற்கும் ஒரு சம்பந்தம் இருக்குது. ஒரே ஒரு சம்பந்தம் தான், கதையோ அல்லது அது பின்னணியோ எதுவுமே கிடையாது. அந்த குற்றம் 23 அப்படின்னு குரோமோசோம்கள், அதாவது ஒரு கருத்தரிக்க ஆண் குரோமோசோம் 23, பெண் குரோமோசோம் 23 சரியான நிலையில் இருக்கிற பொழுதுதான் ஒரு கரு உருவாகும் அப்படிங்கிறது அறிவியல் பூர்வமான உண்மை. அதை தான் அந்த படத்தில் சொல்லியிருப்பாங்க. அதைத்தான் இந்த படத்தினுடைய ஒன்லைனை எடுத்து வேறு வடிவத்தில் திரைக்கதை யுக்திகளின் வழியாக இப்போ நடந்துக்கிட்டு இருக்கக்கூடிய இன்னொரு பிரச்சனையை முன்வைத்து பேசியிருக்கக்கூடிய படமாக இது வந்திருக்கு. படத்தினுடைய கதைப்படி சாந்தினியும் விவேக் பிரசன்னாவும் கணவன் மனைவி. விவேக் பிரசன்னா ஒரு நடுத்தர குடும்பத்தை சேர்ந்தவர், சாந்தினி அவருடைய மனைவி. இவங்க ரெண்டு பேருக்கும் குழந்தை இல்லை. பொதுவாகவே குழந்தை இல்லை அப்படின்னா என்ன பிரச்சனை வரும் அப்படிங்கிறது யதார்த்தமான ஒரு பின்னணியில் கதையை சொல்ல ஆரம்பிக்கிறாங்க. கதையை தொடங்கும் பொழுதே ஒரு மேம்பாலத்துக்கு கீழே கதையை ஆரம்பிக்கிறாங்க. சாதாரணமாக செக் போஸ்ட் பக்கத்தில் நின்னாங்கன்னா வண்டியை வந்து வரக்கூடிய வண்டிகள்லாம் வந்து காவல்துறையினர் வந்து விசாரிப்பாங்க இல்லையா? அப்படி விசாரணை நடத்திக்கிட்டு இருக்கப்ப ஒரு காரை மடக்கிறாங்க. அந்த காருக்குள்ளே ஒரு டெட் பாடி இருக்குது. அந்த டெட் பாடி யார், அந்த டெட் பாடிக்குரியவர் ஏன் அந்த வண்டியில் இருந்தார், அந்த வண்டியை ஓட்டிட்டு வந்த ரெண்டு பேர் தான் கொலை செஞ்சாங்களா அப்படிங்கிற பேரில் இன்வெஸ்டிகேஷன் ஆரம்பிக்குது. ஸோ விசாரணை அதுக்கான தேடுதல், அதுக்கான கண்டுபிடிப்புகள் நடக்க ஆரம்பிக்குது. இது ஒரு பக்கம். இன்னொரு பக்கம் இந்த நம்மளுடைய விவேக் பிரசன்னாவும் சாந்தினியும் மருத்துவமனைக்கு போகிறாங்க. இந்த இன்ஃபெர்டிலிட்டி அப்படின்றது இன்றைக்கி எங்கே பார்த்தாலும் தடுக்கி விழுந்த இடத்துலலாம் இருக்குது இல்லையா? செயற்கை கருவூட்டல் அப்படின்ட்டு. செயற்கை கருவூட்டல் அப்படிங்கிற ஒரு விஷயத்திற்குள் இன்று பல பேர் வந்து தங்களுடைய குழந்தை இல்லாத கனவுக்கு ஒரு பெரிய வடிவாளாக அமையுது அப்படிங்கிறதுனால அங்கே மருத்துவமனைக்கு போகிறாங்க. அவங்க சொல்கிற ட்ரீட்மெண்ட்டில் எடுத்துக்கிறாங்க இல்லையா? அப்படி இவங்க ட்ரீட்மெண்ட் எடுக்கிறதுக்கு போகிறாங்க. ட்ரீட்மெண்ட் எடுக்க போகிறப்ப இவங்களுக்கு கன்சீவ் ஆக்குறாங்க சாந்தினி. ஸோ குழந்தை உருவாக போகுது. இந்த குழந்தை உருவானது இந்த ட்ரீட்மெண்ட்டின் வழியாகவா அல்லது வேறு வழியாகவா அப்படிங்கிறத நம்மளுக்கு அதிர்ச்சி பூர்வமாக சொல்கிறது தான் படத்தினுடைய மிகப்பெரிய ஆச்சரியங்களில் ஒன்று. ஏன்னா எது எதுலேயோ பிரச்சனைகள் இருக்குது, எது எதுலேயோ வந்து இன்றைக்கி பணத்தை முன்னிலைப்படுத்தி செஞ்சிட்டு இருக்கும்போது இதில் கூடமாடா அப்படின்னு சொல்லிட்டு நம்மளை வந்து கேள்வி கேட்கக்கூடிய, யோசிக்க வைக்கக்கூடிய ஒரு விஷயத்தை உண்டு பண்ணி இருக்கிறார்கள். அப்படிங்கிறதுக்காகவே இந்த திரைக்குழுவை நம்ம பாராட்டணும். என்னன்னா எல்லாமே வந்து மக்கள் பார்வையில் மக்களுடன் கலந்து பின்னி பிணைந்திருக்கக்கூடிய ஒரு விஷயத்தை ஒரு சினிமா பேசணும். சினிமா பேசலாம்னு வேறு யார் பேசுறது? இன்றைக்கி சமூக ஊடகங்கள் பேசுறது ஒரு பக்கம் இருந்தாலும் கூட இந்த மாதிரியான காலகட்டத்தில் சினிமாக்களிலும் இப்படிப்பட்ட ஒரு விழிப்புணர்வை சொல்ல வேண்டிய கட்டாயம் கடமை இருக்குது. அந்த கடமையை ரொம்ப அழகாகவே பண்ணியிருக்கிறாங்க. இந்த படத்தினுடைய ஒட்டுமொத்தமான கதையை நான் சொன்னால் கஷ்டமாக போயிடும். ஏன்னா படத்தை பார்க்க மாட்டீங்க. அதனால் கண்டிப்பாக படத்தை போய் பாருங்கள். ஏன்னா விவேக் பிரசன்னா சாந்தினிக்கு செயற்கை கருவூட்டல் வழியாக ஒரு குழந்தை உருவாகுது அப்படிங்கிறது, இந்த குழந்தை உருவாகிறதுக்கு அது மட்டும்தானே காரணம், அங்கே கொடுத்த ட்ரீட்மெண்ட் மட்டும்தானே காரணம் கேட்குறப்ப மிகப்பெரிய அதிர்ச்சி ஒன்று காத்திருக்கு. அப்புறம் வந்து மேம்பாலத்துக்கு கீழே ஒரு டெட் பாடியோட ஒரு கார் ஓட்டிட்டு வந்த 2 பேர் வந்தாங்க இல்லையா? அந்த டெட் பாடிக்குரியவர் யார், எதற்காக அவர் கொலை செய்யப்பட்டார் கேட்கும்போது பெரிய ஆச்சரியம் இருக்குது. இந்த 2 ஆச்சரியங்களையும் நீங்கள் கவனிக்கணும், பார்க்கணும் அப்படின்னா கண்டிப்பாக தியேட்டரில் போயிட்டு ட்ரோமாவை போய் பாருங்கள். சரியா? இந்த படத்தினுடைய டெக்னிக்கல் டீம் இவங்களை பற்றி பேசுறதுக்கு முன்னாடி இந்த படத்தில் நடித்த மிக முக்கியமான கதாபாத்திரங்களை பற்றி பேசலாம். முக்கியமான கதாபாத்திரத்தில் விவேக் பிரசன்னா ஒரு நடுத்தர குடும்பத்தினுடைய பின்னணியில் இருக்கக்கூடியவராக அவர் நடிச்சிருக்கார். விவேக் பிரசன்னா சமீப காலமாக எல்லா படங்கள்லையுமே மிக அழகாகவே நடிக்கிறார். ஒரு வக்கீலாக வரார், ஒரு அண்ணனாக வரார். அதுக்கப்புறம் வந்து வெவ்வேறு கதாபாத்திரங்கள் அவர் வரும்பொழுது கொஞ்சம் அவர் அதற்காகவே மெனக்கெடாமல் இயல்பாகவே பொருந்தி போகிறத பார்க்கும்போது ஒரு இயல்பான ஒரு நடிகர் தமிழ் சினிமாவுக்கு கிடைச்சிருக்கார் அப்படின்னு நினைக்கிற ஒரு சந்தோஷம் எண்ணம் நமக்கு உண்டாகுது. அதனால் விவேக் பிரசன்னாவை மிக அழகாகவே ஆராதிக்க முடிகிறது நம்மால். ஓகேவா? ரைட். சாந்தினி அவருக்கு பாந்தமான ஒரு மனைவி. நடுத்தர குடும்பத்தினுடைய ஒரு பெண் எப்படி இருப்பாங்க, அவங்களுக்கு குழந்தை இல்லைன்னா அவங்க எந்த அளவுக்கு பாதிக்கப்படுவாங்க, அந்த குழந்தைக்காக அவங்க காத்திருப்பது, குழந்தை உண்டாயிடுச்சுன்னு சொல்லும்பொழுது கிடைக்கிற அந்த பூரிப்பு, இதெல்லாம் எக்ஸ்பிரஷன்ஸ் எல்லாமே செமையாக பண்ணியிருக்கிறாங்க.
அவங்களுடைய நடிப்பு சிறப்பு. வையாபுரி, நிழல்கள் ரவி இவங்களுடைய நடிப்பு ஒரு பக்கம், இன்னொரு பக்கம் வந்து பூர்ணிமா ரவி நடிச்சிருக்காங்க, அவங்களையும் பாராட்டலாம். சில கதாபாத்திரங்களுடைய பெயர்கள் தெரியல, இருந்தாலும் அவர்கள் எல்லாருமே மிக மிக அந்தந்த ரோலுக்கு என்ன ஒரு சின்ன ரோல் வந்தால் கூட அழகாக அங்கே நடிச்சுட்டு போகிறாங்க. அதனால் இந்த படத்தில் நடித்திருக்கக்கூடியவர்கள் சோடை போகவில்லை என்பதை நம்மால் ரொம்ப ஆணித்தரமாக சொல்ல முடியுது. சரியா? ரைட். படத்திற்கு இசை வந்து ரொம்ப முக்கியமான பலம் இல்லையா? அதனால் RS Ravi Prasad பண்ணியிருக்கார். RS Ravi பிரசாத்தினுடைய இந்த RR ஆகட்டும், அதே போல் படத்துக்கான பாடலாகட்டும் கேட்கும்படியாகவும் அந்த காட்சியோடு ஒன்றி போகிறதுக்கும் வாய்ப்பை உருவாக்கி தந்திருக்கிறது. அப்படிப்பட்ட ஒரு பின்னணி இசையையும் பாடலையும் கொடுத்திருக்கக்கூடிய RS Ravi பிரசாத்துக்கு நம்மளுடைய குழுவின் சார்பாக வாழ்த்துக்கள் சொல்லலாம். ரைட். அடுத்து DOP, ஒளிப்பதிவு யார் பண்ணியிருக்காங்க? யாருன்னு பார்த்தீங்கன்னா அஜித் ஸ்ரீனிவாசன். அஜித் ஸ்ரீனிவாசனுடைய ஒளிப்பதிவு படத்திற்கு ஒரு இயல்பான ஒரு பலம் சேர்த்திருக்கிறது. ஏன்னா டிஓபி அப்படிங்கிறது இந்த படத்தை பொறுத்த வரைக்கும் சட்டிலாக தான் இருக்கணும். அங்கே வந்து துருத்திக்கிட்டு தெரியக்கூடாது. நான் இருக்கேன் பத்தியா அப்படின்னு சொல்லிட்டு ஏதாவது காமிச்சா சொல்லக்கூடிய கதையிலும் சொல்லக்கூடிய அந்த காட்சி நகர்வுகளையும் கேமரானுடைய கோணங்கள் எல்லாம் வந்து ரொம்ப ஆர்டிஃபிஷியல் தனத்தை உருவாக்கும் அல்லது வேறு தளத்தை உருவாக்கும் அப்படிங்கிறத ரொம்ப இயக்குனர் புரிஞ்சு வச்சிருக்காருன்னு நினைக்கிறேன். அல்லது இந்த படத்தினுடைய ஒளிப்பதிவாளரை புரிஞ்சு வச்சிருக்கிறதுனால நான் கேமரா இருக்கிறேன் ஆனால் இல்லாமல் இருக்கிறேன் அப்படிங்கிறதும், இது காட்சியாக இல்லை நீங்கள் நேரடியாக பார்த்துக்கோங்க அப்படின்ற கேமரா இருக்கிற எண்ணத்தை உண்டாக்காமல் இருக்கக்கூடிய அந்த வேலையை செஞ்சதுனால அஜித் ஸ்ரீனிவாசனுக்கு ஸ்பெஷல் ஷொட் அப்படின்னே சொல்லிக்கலாம். சரியா? ரைட். அதுக்கப்புறமா படத்தினுடைய படத்தொகுப்பு முகன்வேல் பண்ணியிருக்கார். ஸோ முகன்வேலுடைய இந்த படத்தொகுப்பு எடிட்டிங் வந்து வெட்டி ஒட்டலை, அவர் இயல்பாகவே கதைக்குடையே ட்ராவல் பண்ணுறார். ஏன்னா இதில் வந்து ஒரு 3 கிளை கதைகள் போகும். ஒரு பக்கம் பார்த்தீங்கன்னா மெயின் ரோலில் இருக்கக்கூடிய விவேக் பிரசன்னா சாந்தினியினுடைய குடும்ப வாழ்க்கை, இன்னொரு பக்கம் இன்வெஸ்டிகேட் பண்ணிகிட்டு இருக்கக்கூடிய போலீஸ் அந்த டெட் பாடி யாருடையது அப்படின்றத கண்டுபிடிக்கும் போது பின்னணியில் ஒரு இளஞ்சோடிகளுடைய காதல், இந்த மூணுத்தையும் கனெக்ட் பண்ணுறதுக்கான வெவ்வேறு சூழல், வெவ்வேறு கதாபாத்திரங்கள், அந்தந்த கண்டினியூட்டி எல்லாத்தையும் ரொம்ப அழகாகவே எடிட் பண்ணியிருக்கிறார் முகன்வேல். அவருக்கும் பாராட்டுக்கள் சொல்லலாம். என்னப்பா ஒரே பாராட்டா அப்படின்னு கேட்டால் நிச்சயமாக, ஏன்னா ஒரு 7-8 நிமிஷம் இல்லை 10 நிமிஷம் ஒரு விமர்சனம் பண்ணும்பொழுது சில பாராட்டுக்களை சொல்கிறதுல குறையே கிடையாது. குறையில்லாத படத்தை நிறைவாக சொல்வது தவறு இல்லை இல்லையா? அதனால தான் வாழ்த்துக்களை சொல்கிறோம். அடுத்து கதை, திரைக்கதை, வசனம், இயக்கம் சொல்கிறதுக்கு முன்னாடி ஸ்டண்ட்டுன்னு ஒரு விஷயம் இருக்குது. சுரேஷ் பண்ணியிருக்கார். ஏன்னா சண்டை பயிற்சி இந்த படத்திற்கு ஒரு தேவையா அப்படின்னா கண்டிப்பாக தேவை. ஏன்னா ஒரு படத்தில் எல்லாமே தேவைன்னு நான் ஆசைப்பட்டதுனால சண்டை பயிற்சி வச்சுருக்காங்க. சண்டை பயிற்சி அப்படிங்கிற ஒரு விஷயத்தையும் சண்டை என்கிற ஒன்றையும் எடுத்துட்டா இந்த படத்தை பார்க்க முடியாதான்னு கேட்டால் நிச்சயமாக பார்க்க முடியும். இருந்தாலும் சுரேஷ் இதில் வேலை செஞ்சிருக்காரான்னு கேட்டால் நிச்சயமாக வேலை செஞ்சிருக்கார். ஸ்டண்ட் அவருடைய போர்ஷன் அழகாகவே காட்சிப்படுத்தப்பட்டிருக்கு அப்படிங்கிறதும் சில பல ஸ்டெப்ஸ், சில பல விஷயங்களை அவர் கையாண்டு இருக்கக்கூடிய அந்த நுணுக்கம் பாராட்டும்படியாகவே இருக்கிறது அப்படின்னு சொல்லணும். கதை, திரைக்கதை, வசனம், இயக்கம் இந்த படத்திற்கு தம்பிதுரை மாரியப்பன் பண்ணியிருக்கார். தம்பிதுரை மாரியப்பனுடைய கதை, திரைக்கதை, வசனம், இயக்கம் இந்த குற்றம் 23 பின்னணியாக தொடர்ச்சியாக தொட்டு பண்ணாரா அப்படிங்கிறத கேட்டால் கிடையாது. ஏன்னா குற்றம் 23 ஏன் நான் சொல்கிறேன் அப்படின்னா, அந்த படத்தில் குரோமோசோம்கள் 23, அந்த குழந்தை, அந்த இன்ஃபெர்டிலிட்டி பின்னணியில் ஒரு மாஃபியா கேங் இயங்குது அப்படிங்கிற மாதிரியான கதைக்கும், இது வேறு மாதிரி ஒரு மருத்துவமனைக்குள் நடக்கக்கூடிய இப்படிப்பட்ட விஷயம், வீட்டிற்குள் நுழைந்து இப்படி செய்வீங்களாடா அப்படிங்கிற அளவுக்கு அது என்ன ஏதுன்றதை படத்தில் போய் பாருங்கள். அந்த சஸ்பென்ஸ் உங்களுக்கு ரொம்ப ஆச்சரியமாக இருக்கும். நமக்கே பெரிய பிரமிப்பாக கூட இருக்கும், ஐயோ ஐயோ இப்படி அப்படின்ட்டு. ஆனால் தம்பிதுரை மாரியப்பன் ஒரு மெசேஜ் சொல்கிறார் ஒரு இடத்துல வசனம் மூலமாக, அதாவது நாம் குழந்தைகளை தத்து எடுத்து கொள்ளலாமே, எதற்கு இன்ஃபெர்டிலிட்டிக்காக போய் நின்று இந்த மாதிரியான விஷயங்களை நம்ம வந்து பின்தொடரணும். அப்போ நம்ம வந்து ஒரு குழந்தையை தத்து எடுத்துக்கிட்டால் என்ன, குழந்தை இல்லாதவர்கள் இதை ஆலோசனை செய்யலாமே அப்படிங்கிற மாதிரி வசனம் வழியாக சில காட்சிகளை அவர் வைக்கும் பொழுது என்ன நினைக்கிறார் அப்படிங்கிறது புரியுது. ஆனால் பொதுவாகவே தத்தெடுக்கும் மனநிலை பல பேருக்கு இருந்தாலும் கூட எனக்குன்னு ஒரு குழந்தை, எங்களுக்குன்னு ஒரு வாரிசு அப்படின்னு நினைக்கக்கூடியவர்கள் அதிகமாக இருக்கிறதுனால தான் இந்த இன்ஃபெர்டிலிட்டி சென்டர்ஸ் வந்து அதிகமாக இருக்குது அப்படிங்கிறது யதார்த்த உண்மை. ஆனால் இன்ஃபெர்டிலிட்டி செயற்கை கருவூட்டல் மட்டும்தான் இதற்கு காரணம், அங்கே இருக்கக்கூடிய எல்லா மருத்துவமனைகளும் மோசமானவைகள் அப்படிங்கிற ஒரு எதிர்மறையான விஷயத்தை சொல்லாமல் இயல்பாகவே ஒரு கதையை நகர்த்தி சென்றிருக்கக்கூடிய அந்த பாங்குக்கு அவருக்கு நம்முடைய வாழ்த்துக்களை சொல்லித்தான் ஆகணும். ஏன்னா கொஞ்சம் எசக்கு பிசக்கு போனாலும் அவர் கண்டிப்பாக ஒரு பெரிய பிரச்சனையை உருவாக்கியிருப்பார், பிரச்சனைக்கு உள்ளாக்கப்பட்டிருப்பார். அது எதுவுமே அவருக்கு ஏற்படலை அப்படிங்கிறது ட்ராமா கண்டிஷன்லேருந்து இந்த படம் மீறி இருக்கிறது, அல்லது அந்த ரொம்ப ரொம்ப அவசர சிகிச்சை பிரிவில் இருந்து அது மீண்டு இருக்கிறது அப்படின்னு சொல்லலாம். இந்த படம் அப்படி தான் சொல்லணும். ஏன்னா ட்ராமா கண்டிஷனில் இல்லை இந்த ட்ராமா, இது வந்து வெற்றி அடைந்திருக்கிறது அப்படின்னு நம்ம வந்து சத்தம் போட்டு சொல்ல முடியும். அதனால் இந்த படத்தை ஒரு முறை தியேட்டரில் போய் பாருங்கள், நிச்சயமாக உங்கள் எல்லாருக்குமே பிடிக்கும் என்கிற நம்பிக்கை எங்களுக்கு இருக்குது. சரியா? அந்த படத்தை பற்றிய விமர்சனங்கள், கருத்துக்கள், ஆலோசனைகள் எதுவாக சொல்லணும்னு பிரியப்பட்டீங்கனாலும் நீங்கள் இந்த கமெண்ட் செக்ஷனில் போயிட்டு கமெண்டில் போஸ்ட் பண்ணுங்கள். அது மட்டும் இல்லை, இது வரைக்கும் நான் மீடியா சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணலை அப்படின்னாலும் சரி, உங்களுடைய நண்பர்கள்கிட்ட சொல்லி சப்ஸ்கிரைப் பண்ண சொல்லுங்கள். பெல் பட்டனை நீங்கள் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற எல்லா வீடியோக்களுடைய நோட்டிஃபிகேஷன்ஸும் உங்களுக்கு வரும். ஏன்னா ஒவ்வொரு முறையும் நான் மீடியாவுக்கு நீங்கள் காட்டக்கூடிய ஆதரவிற்கும் விமர்சனத்திற்கு நீங்கள் தரக்கூடிய ஒவ்வொரு லைக்கும் கமெண்ட்டும் அதே போல் ஷேரிங்கும் எங்களுக்கு மிகப்பெரிய பூஸ்டப்பாக தான் இருக்குது அப்படிங்கிறதையும் இந்த நேரத்தில் ரொம்ப அன்பாக நாங்கள் தெரிவிச்சுக்கிறோம். சரியா? ரைட். மீண்டும் அடுத்த ஒரு திரை விமர்சனத்தில் இன்னொரு ஆகச்சிறந்த திரைப்படத்தின் விமர்சனத்துடன் உங்களை சந்திக்கிறேன். அதுவரை அன்பு வணக்கங்களையும் வாழ்த்துக்களையும் சொல்லி விடைபெற்றுக் கொள்கிறேன். என்றும் உங்கள் நேசத்திற்குரிய நாகா. See you. Bye.